ரொம்ப வந்து கும்பல் இதெல்லாம் கிடையாதுண்ணா. இது வந்து வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எந்த உயிரிழப்பும் எந்த இதுவுமே கிடையாது. இவங்களா பார்த்து ஒவ்வொன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த கடவுள் கேட்பாருண்ணா. கண்டிப்பாக விஜயன் தான் வருவார், அந்த கடவுள் கேட்பாங்க. கொஞ்சம்
இல்ல ஏன் நம்மளாலே இங்க பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் ஆம்புலன்ஸ்க்கு அழைச்சிட்டு போனாங்க.
அதான் இங்க பாரு, ஒரே ஒரு நிமிஷம். பாதுகாப்பு இல்லைங்கிறத விட வெறும் ஆம்புலன்ஸ் எவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெறும் வெறும் ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெத்த ஆம்புலன்ஸ் எவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? அவ்வளோ ஆம்புலன்ஸ், வெறும் ஆம்புலன்ஸ் அவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு. வெறும் ஆம்புலன்ஸ் போச்சுண்ணா.
இன்னும் இந்த இடத்துல அறுபது பேர் செத்துருப்பாங்க. இந்த மூச்சு சுத்தி அவ்வளவு சின்ன இடம். அந்த இடத்துல தெற்கு இடத்துக்கு ஒரு சின்ன சந்து கூட இல்லைங்கண்ணா. எப்படி போனாலுமே இங்கிருந்து போதை ரோட்டுக்கு போனா அதை விட்டு நான் முடியாம கோயில் தானே வரணும். இடத்துல சந்து கூட இல்லைண்ணா, எப்படின்னா போறது?
ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்துருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பாக்கணும். தளபதி சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவர் ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போட அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்து
எங்க பையன் தான் எங்க பையன் தான் இறந்துருக்கான். பதிமூணு வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தர் இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
எதுக்கு விஜய் வந்து அப்படி இது பண்றீங்க? எதுக்கு விஜய் பேர கெடுக்குறீங்க?
அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க? ஆ? அவன் நல்ல செய்யணும் வந்தான். அதுக்கு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா? ஏன் இடம் நான் வாங்கி போட்டாருன்னு வந்து சந்தோஷமா கொண்டாடுனீங்கல்ல, அத்தனை இது கொட்டு மேல வச்சுக்கல, கொட்டு மேல வைக்க கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டா அவளை குறி கட்டக்கூடாது, அந்த கட்டத்து வைக்கிற என்ன பாவம்? என்ன நீங்க ஆட்சி ஆளணும்? நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க? என்ன மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டீங்க? ஆ? என் பிள்ளை, என் குடும்பத்துக்கு பத்து பேர் பிள்ளை வந்தாங்க, என்ன நல்லது செஞ்சுட்டீங்க? திருநங்கை என்ன நல்லது செஞ்சுட்டீங்க? ஆ? இப்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க?